Let's go.
நண்பர்களே வணக்கம். நம்ம இப்போ வந்து கோல்டன் டெம்பிள் இருக்கோம். இது நம்ம லிஸ்ட்லயே இல்லை. மங்களாதேவி அம்மன் கோயிலுக்கு தான் கூட்டிட்டு போறோம்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே டிராஃபிக்குங்கிறனால வந்து கோயில் மாற்றி கூப்பிட்டு வந்திருக்காங்க. இதை பற்றி ஒரு ஐடியாவும் எனக்கு தெரியாது. தெரிஞ்சவங்க அப்படியே கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கோயிலோட முகப்பு தோற்றம் பாருங்க, அழகா இருக்கு, செம. சண்முகண்ணாவும் இளங்கோ அண்ணாவும் இதை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசுவாங்க.
ஆமாம்,
அண்ணா வணக்கம். இந்த கோயிலை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசுங்கண்ணா.
வணக்கம். இந்த tour வந்து ரொம்ப சிறப்பாக நடந்தது. ஒரு விஷயம், எல்லாரும் கோஆப்ரேட் பண்ணீங்க, அழகாக இருந்துச்சு. இன்னொரு விஷயம் வந்து, போன இடமெல்லாம் அழகாக நீங்கள் தரிசனம் பண்ணீங்க. அது எங் ஆமாம், அந்த அது வந்து நமக்கு ஒரு திருப்தியாக இருந்துச்சு சார்.
உண்மையான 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 எல்லா இடமும் தரிசனம் அருமையாக பண்ணுவாங்க.
அவ்வளோதான். இவர் tour மேனேஜர் அவர்.
உங்கள் ஒத்துழைப்போட எல்லாம் அனைவரும் நல்லா நல்லபடியாக இருந்தது. tour நல்லபடியாக அமைஞ்சதுங்க. கடைசி நேரத்தில் நம்ம ட்ரெயின் ஏற போகிறோம். இந்த கோயில் ரொம்ப அருமையான பிரபலமான கோயிலுங்க. ரொம்ப நல்லா தரிசித்து பாருங்க. போயிட்டு வந்தால் மனசு வர இத்தனை கோயில் பார்த்த விட இது ரொம்ப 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 அழகாக இருக்குது. அவ்வளோதான்.
நன்றிண்ணா, நன்றி நன்றி.
நன்றி.
இது நம்ம வேலூர்ல கோல்டன் டெம்பிள் இருக்குல்லங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா karnataka மாநிலத்தில் இது ஒரு கோல்டன் டெம்பிள். பார்க்கறதுக்கு அவ்வளோ பவ்யமாக இருந்தது. பா மெய்சிலிருக்கும் காட்சிகள். உள்ள எடுக்க அலோவ் பண்றாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு காமிக்கிறேன். இது ஒரு சிவன் கோயில் தான். அதாவது பார்த்தீங்கன்னா இங்க சிவபெருமான் இருக்காரு பாருங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சது.
இப்போ நம்ம கோயில் வெளிப்பிரகாரத்தை சுற்றி வந்துட்டு இருக்கோம். பார்க்க அவ்வளோ அமைதியாக இருந்ததுங்க. வீடியோ எடுக்க அனுமதி பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. தருவாங்களான்னு ஒரு சந்தேகத்திலே இருந்தோம், அனுமதி பண்ணாங்க. இப்போ நம்ம இந்த கிருஷ்ணர் கோயிலில் தான் நம்ம போய் மூலஸ்தானத்தில் சாமி பார்த்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்க, ஒரு கும்பம் எந்த அளவுக்கு பெருசாக வச்சிருக்காங்கன்னு பாருங்க. உண்மையாவே இது கும்ப மரியாதைன்னு தமிழ்நாட்டில் சொல்றது இங்கே பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். ஒரு பெரிய கொடிமரம், கொடிமரத்தில் ஒரு ராஜகோபுரம். அப்படியே பார்த்தீங்கன்னா இயற்கை எழில் கொஞ்சம் அழகுகளை அழகா சிற்பங்களா வடிச்சிருக்காங்க. நம்ம எல்லாருமே ஒரு குழு போட்டோ எடுத்துக்கிட்டோம் இந்த கோயில் வளாகத்துல. ரொம்ப சந்தோஷம். நீங்க எல்லாம் எனக்கு ஆதரவு தந்தாலும் ரொம்ப சந்தோஷம். நன்றிண்ணா, நன்றி. இங்க ஒரு பஜனை நடந்துட்டு இருக்குங்க கிருஷ்ணர் கோயில்ல. நாங்க உள்ள மூலவரையே போய் எடுத்துட்டோம். சாமி அலோவ் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இந்த கோயில்ல வந்து தருவாங்களா அப்படிங்கிற சந்தேகமாவே இருந்தது, கொடுத்தாங்க. ஒரு பெரிய தேர் இருக்குங்க, தங்கத்தேரா வெள்ளி வெள்ளி தேரு. அதை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். கோல்டன் டெம்பிள்ல அழகான ஒரு தேரு. ஆ ரொம்ப சந்தோஷம் எனக்கு. நம்ம ஊர்ல எப்ப இந்த மாதிரி எல்லாம் கோயில் காட்டுவாங்க, எப்ப இந்த மாதிரி பெரிய பெரிய தேரெல்லாம் செய்வாங்க தங்கத்துல வெள்ளியிலன்னு தெரியல. நம்ம ஊர்ல எல்லாம் அரச மரத்துல பாத்தீங்கன்னா விநாயகர் இருப்பாரு. இங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணபிரான் இருக்காரு. மாடு மேய்ச்சிட்டு இருக்கிற கிருஷ்ணபிரான் இருக்கிறாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எல்லா சாமியுமே இங்க இருக்குதுங்க. ரொம்ப சந்தோஷம். பாருங்க எவ்வளவு பெரிய அரச மரம்னு. கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் சேர்ந்து கட்டி பிடிச்சாலுங்க கட்டி பிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய மரம் இந்த கோயில் வளாகத்துக்குள்ள இருக்கு. எல்லாமே பாருங்க, கோல்டன் டெம்பிள்ங்கிறதுனால கோல்டன் பெயிண்டிங் அருமையா பண்ணியிருக்காங்க. மங்களூர் டிஸ்ட்ரிக்ட்ல தான் இந்த கோயில் இருக்கு.
நண்பர்களே, இப்போ நமக்கு சிவபெருமான் காட்சி தராரு. இது ஒரு தெப்பக்குளம் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இயற்கையாக இல்லாமல் இது செயற்கையாக இவங்க இந்த கோயில் பராமரிக்கிறது செமைய அருமையாக இருக்குது. நாலு பக்கம் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் காட்சி தராரு. ஒன்று ரெண்டு லைட் செட்டிங்கோட அருமையாக இருக்கார். என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பூட்டி வச்சுருக்காங்க. கூட்டம் இல்லையாட்டம் தெரியுது, அதனால் பூட்டி வச்சுருக்காங்க. அருமையாக அந்த தெப்பக்குளத்தில் மீன்கள் நிறையா இருக்குது. வாவ், இங்கே ஒரு சிவபெருமான் தெரியாது பாருங்க. இது அருமையாக இருக்குது. இன்னும் கோபுர தரிசனத்தோட இந்த இடத்துல பார்க்கலாம். இப்படி வந்தீங்கன்னா அனுமதி வாங்கி தான் செய்கிறேங்க இந்த வீடியோ. மகிழ்ச்சி. இது ஒரு சாய்பாபா டெம்பிளுங்க. பாபாஜி நீங்கள் பார்க்கலாம். இங்கிருந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. ஆனால் லாங் டிஸ்டன்ஸில் சாமி நமக்கு தெரியுது. இது ஒரு ஹனுமன் டெம்பிளுங்க. இதுவும் நல்லா இருந்தது. பெரிய கோயில் தான் இதுவுமே. வாங்க பக்கத்தில் போய் பார்க்கலாம். அருமையான தரிசனங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நீங்க karnataka மாநிலம் மங்களூர் வந்தீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணாம வந்து பார்த்துட்டு போங்க. வணக்கம். இந்த கோயிலை பத்தி இந்த சுற்றுலாவை பத்தி சில ஒரு சில வார்த்தைகளை அனுபவமா சொல்லுங்கக்கா.
இது வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. சத்தமாவா? நாம இங்க வந்து மூணு நாள் tour ல அவ்வளவு சூப்பரா இருக்கு. ரொம்ப மன திருப்தியோட இருக்கு. எல்லாரும் ஒரு குடும்பமா நாம எல்லாருமே ஆஹ் travel பண்ணணும். இப்ப கடைசியா இங்க இது என்ன சாமி? கிருஷ்ணரு சிவன் சாமிய. ஆமா, லாஸ்ட்ல சாமி இருக்கு.
எல்லா கோயிலும் இருக்கு. கோல்டன் டெம்பிள்னு சொல்றாங்க.
ஆஹ் என்ன சொல்றது, எல்லாமே ரொம்ப திருப்தியா இருந்தது.
மன திருப்தியா இருந்தது.
மன திருப்தி, அவ்வளவு மன திருப்தி, சந்தோஷமா நாம நம்ம ஊருக்கு கிளம்புறோம்.
நன்றிக்கா, நன்றி.
ஆஹ்.
நண்பர்களே, உங்களுடைய பேர் ஆதரவுக்கு நன்றி பாராட்டுகிறது kovai kattuerumbu. மங்களூர் சுற்றுலா அனைத்து வீடியோக்களும் வெளியாகிவிட்டது. உங்களது குடும்ப நண்பர்களுக்கு ஷேர் செய்து மகிழுங்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் kovai kattuerumbu.